அரங்க கூட்டத்தில் அடைபட்டு கிடந்த தமிழ் தேசிய கருத்தியலை பொதுதளத்துக்கு கொண்டு வந்தார் SEEMAN. தமிழங்கிட்ட வந்து என்ன சொல்லியிருந்தா, தேர்தல் பாதை திருடர் பாதைங்கிறது. இவங்கெல்லாம் போய் அதிகாரத்தில் உட்கார்ந்துக்கிட்டது. இந்த விவசாய சின்னத்தால தான் இவனை செவிக்கானுவேன் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு வந்துச்சு. சரி சின்னத்தை பிடிங்கி பார்ப்போம். அவங்க மைக்கை வச்சு மைக்கையும் ஊர் ஊராக கொண்டு போய் ஜெயிச்சிட்டாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க எந்த சின்னத்தை கொடுத்தாலும் அவனை ஜெயிப்பாங்க. ஏன்னா ஆயுதம் வழியில் தீர்வு அப்படின்னா எளிதாக முடைக்கிடலாம். ஆனா வந்து கருத்தியல் ரீதியான தீர்வு அப்படிங்கும்போது இவங்களால எதை எப்படி டீல் பண்றதுன்னு தெரியல. திமுக வந்து அதிகாரத்தை 21ல பிடிக்கிறதுக்கு என்ன வார்த்தை சொன்னாங்க, பாசிச பாஜக பூந்துருன்னாங்க. அதே மாதிரி தான் வந்து ஒரிசால BJP யில் என்ன சொன்னாங்க, தமிழன்கிட்ட அதிகாரம் போறதா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. உங்களுடைய மொழியை உங்கள் மொழியை சாராத ஒருத்தர் வந்து ரொம்ப சிறப்பாக பேசுறான்னா உங்களை ஆள போறான்னு அர்த்தம். அதுதான் இப்போ திராவிட இயக்கங்கள் தமிழ்நாட்டில் நடந்தது. தஞ்சாவூர் பெரிய கோயிலில் வந்து சமஸ்கிருதம் மட்டும் தான் ஒழிச்சுக்கிட்டு இருந்துச்சு. நாம் தமிழர் வந்த பிறகு BJP எடுக்கிற அரசியல் இல்லை, நாம் தமிழர் கட்சி முப்பாட்டன் முருகன் அப்படின்னு வேலை தூக்குன பிறகுதான் BJP யே வேலை தூக்கிச்சு, திமுக தூக்கிச்சு.
குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்குல்ல.
மொத்தமாக போய் எதுக்கு தனித்தனியாக ஒவ்வொருத்தரும் கட்சி நடத்திக்கிட்டோம்னு இப்போ விசிகாவை கலைச்சிட்டு இப்போ அவங்க ஏற்கனவே அவங்க வந்து திமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. கட்சியை கலைச்சிட்டு போய் சேர்ந்துடலாம்ல.
தமிழ் தேசிய கூட்டணின்னு ஒன்று அமைக்க வாய்ப்பு இருக்கு.
2026 தேர்தல் வந்து நிச்சயமாக வந்து திமுக கூட்டணி கலகலக்கும் எழுதி வச்சுக்காங்க. நிறைய கூட்டணி மாற்றங்கள் நடக்க போகுது. VIJAY உடைய வரவு இருக்கு. வாக்காளர்கள் பணம் கொடுக்காம கூட்டத்துக்கு கோட்டரும் பிரியாணியும் கூட்டி கூட்டம் திரட்டாம அவர்கள் இவ்வளவு வாக்குகளை பெற முடியும்னா அவர்கள் மேற்கொண்டு அதிகாரத்தை நோக்கி நகர்கிறார்கள் அப்படிங்கிறதான் சாட்சி. BJP கூட ரகசிய டீலிங்ல இருக்கிறதே நீங்க தான்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிவுக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் இரண்டு கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிச்சு. ஒன்று நாம் தமிழர் கட்சி, இன்னொன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி 8% மேலே வாக்கு வாங்கியிருக்காங்க. இந்த வளர்ச்சி வந்து ஆபத்தானது அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் கட்சியோட செல்வ பெருந்தகை அவர்கள் பேசியிருந்தாங்க. அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் இது வந்து சரியான போக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ப. சிதம்பரம் அவர்கள் வந்து இது எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லியிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் வளர்றது வந்து ஆபத்தான ஒரு போக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் நிச்சயம் நினைக்கல. இது வந்து ஆபத்தானது போக்கு அப்படின்னு யார் யாருடைய வாக்குகள்லாம் பறிபோனதோ அவர்கள் எல்லாமே இந்த மாதிரி கதறது ரொம்ப இயல்பானது. நாம் தமிழர் கட்சி அவர்களுடைய கொள்கையின் அடிப்படையில் சிறப்பாக இருப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து இனி வரும் காலங்களில் முடிவு பண்ண வேண்டியது. அவர்கள் அதிகாரத்துக்கு வந்த பிறகு தான் அதெல்லாம் நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் ஒரு தமிழர்களுக்கான தமிழர் அடையாள அரசியல், தமிழர் கருத்துருவாக்க அரசியலுக்காக ஒரு இயக்கம் வந்து அரசியல் கட்சியாக மாறினது அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இது வரைக்கும் மற்றவங்க எல்லாம் வந்து ஒன்று அட்டவணை பிரிவு அரசியல் பேசிட்டு வந்திருப்பாங்க, இல்லைனா வந்து திராவிட அரசியல் பேசியிருப்பாங்க, இடதுசாரி அரசியல் பேசியிருப்பாங்க. இந்த மொழி சார்ந்த அரசியல் பேசி ஒரு இயக்கம் வந்து தேர்தல் அரசியலுக்குள்ளே இறங்கி 8% வாக்கு வாங்கியிருக்கிறது அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி. அது SEEMAN அவர்களுடைய சாதனை தான், அவருடைய நாவன்மைக்கு கிடைத்த வெற்றி தான் இந்த இது. ஆக வந்து தமிழர் அரசியல் பேசி யாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல திராவிட அரசியலும் கவனமாக இருக்குது, சங்கி அரசியலும் கவனமாக இருக்குது, காங்கிரஸ் தேசிய அரசியல் அந்த அரசியலும் கவனமாக இருக்குது. இங்கே எல்லாத்துக்குமே மொத்தமாக வந்து ஒரு பதட்டத்தை நாம் தமிழர் கட்சியுடைய இந்த வெற்றின்னு சொல்லலாம். கேட்டால் வந்து அவங்க இது வரைக்கும் 10,000 வாக்கு இன்னும் வந்து தேர்தலில் படிப்படியாக வர்ற இது சூழலில் இந்த தேர்தல் வந்து இவ்வளோத்துக்கும் இந்த தேர்தல் வந்து ஒரு நாடாளுமன்ற தேர்தல், எம்பிக்களை தேர்வு செய்யக்கூடிய ஒரு தேர்தல். நாம் தமிழருக்கும் நிறைய பலகீனங்கள் இருக்குது இந்த தேர்தலில். இவர்களுக்கு ஓட்டு போட்டால் இவங்க ஜெயிப்பாங்களா என்னன்னு தெரியாது, இவங்களுக்கு ஜெயிக்க வச்சுமே என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து இந்த நடுத்தர வாக்காளர்கள்ட்ட இருக்கும். அதனால் இந்த முறை BJP அப்புறப்படுத்தணும்னா வேற வழியே இல்லை, இந்த வந்து இந்த அறிவாலய திராவிட குரூப்புகளுக்கு குத்துவோம் அப்படிங்கிற மனநிலை பலருக்கும் இருக்கும். நிறைய பேருமே வந்து எங்களுக்கு நாம் தமிழருக்கு தான் போடணும்னு இருப்போம். ஆனால் வந்து இந்த முறை அவங்களுக்கு போடுறதை விட 26ல் போடுறது சரியாக இருக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போ இந்த மாதிரியான பலகீனங்களுக்கு நடுவில் விவசாய சின்னம் பறிக்கப்பட்டது அப்படிங்கிற சூழலுக்கு நடுவில் ஒரு கடைசி கட்ட நேரத்தில் வந்து ஒரு சின்னம் ஒதுக்கப்பட்டு அந்த சின்னத்தை வந்து உடனடியாக வந்து அடுத்த தலைமுறைகிட்ட எல்லாம் கொண்டு போய் சேர்த்து அதை ஒரு 35,000 வாக்குகளுக்கு மேலே வந்து அவங்களால வாங்க முடியுது அப்படின்னா நாம் தமிழர் கட்சி வந்து அரிதி பெரும்பான்மையோட வளருது. அவங்க களத்தில் வந்து பெரும்பான்மையாக வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அது 26 தேர்தலில் இன்னும் பிரம்மாண்டமாக வரும். அப்போ இந்த அச்சமெல்லாம் வந்து இந்த வளர்ச்சி வந்து யாருக்கெல்லாம் பாதிப்பாக இருக்கும்? இந்த மேற்கொண்டு நீங்கள் சொன்ன எல்லா கேரக்டர்களுக்கும் இந்த பாதிப்பாக இருக்கும்.
இல்லை, காங்கிரஸ் BJP பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவில் காவிரியாக இருக்கட்டும், முல்லை பெரியாறு சிக்கலாக இருக்கட்டும், பாலாறு பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது மொழி ரீதியாக இன ரீதியாக பிளக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு பிரிவினைவாதம் பேசுகிறாங்க நாம் தமிழர் கட்சி, இது வளரக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே இந்திய அளவில்.
அப்போ இவங்க வந்து மொழி ரீதியாக இப்போ பார்க்காம என்ன பண்ணாங்க? வி.கே. பாண்டியன் ஒரிசாவில் வந்து என்ன சொல்லி பண்ணாங்க? வி.கே. பாண்டியன் பச்சை இந்து தானேங்க. ஏன் வி.கே. பாண்டியன் இந்துவா தெரியலையா அவருக்கு? இந்தியனா தெரியலையா? ஒரு தமிழங்கிட்ட உங்களுடைய அதிகாரம் போகிறதான்னு கேள்வி கேட்டு தானே 24 ஆண்டுகளாக வந்து அதிகாரத்தில் இருந்த ஒரு கட்சியை அப்புறப்படுத்திட்டு நீங்கள் அதிகாரத்தில் உட்கார்ந்தீங்க. நாங்கள் ஒரிசா மக்களுக்கு நல்ல வாழ்க்கை கொடுப்போம், நல்ல திட்டங்களை கொடுப்போம், உங்களுடைய கல்வி உரிமையெல்லாம் மேம்படுத்துவோம் அப்படியா சொல்லி இது பண்ணீங்க. தான் ஒரே வார்த்தை அவங்க வந்து அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு சில ஒவ்வொரு தேர்தலுமே சில கேப்ஷன் ரொம்ப பொருத்தமாக அமைஞ்சு போகும். இப்போ இந்த திராவிட திமுக வந்து அதிகாரத்தை 21ல் பிடிக்கிறதுக்கு என்ன வார்த்தை கேப்ஷன்? பாசிச பாஜக பூந்துருன்னாங்க, பிடிச்சாங்க, உட்காந்துட்டாங்க. அப்போ பாசிச பாஜக நன்றி கடனோட இன்னைக்கு இருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து ஒரிசாவில் BJP கள் என்ன சொன்னாங்க? வந்து தமிழன்கிட்ட அதிகாரம் போகிறதா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. அப்போ வந்து அது பிரிவினைவாதமாக தெரியலையா? அப்போ வந்து வி.கே. பாண்டியன் இந்துவா தெரியலையா? அப்போது அதில் நீங்கள் பேசினா வந்து பிரிவினைவாதம் இல்லை, தமிழர்கள் தங்களுடைய உரிமைக்காக கேள்வி எழுப்புறது வந்து பிரிவினைவாதமாக இருக்குமா? எப்படி என்ன ஒரு அபத்தமானது?
தமிழ்நாட்டில் தொடர்ந்து BJP யாக இருக்கட்டும் காங்கிரஸாக இருக்கட்டும் இவர்கள் ஏதாவது திட்டம் கொண்டு வாங்க, தொடர்ந்து போராட்டம் பண்ணுறாங்க. எந்த ஒரு திட்டத்துக்கும் எல்லாத்துக்கும் போராட்டம் பண்ணுறாங்க. ஒன்றியத்திற்கு எதிராக வந்து இங்கே இளைஞர்களை வந்து திரட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்குல்ல சார். நாம் தமிழர் கட்சி இந்திய ஒன்றியத்துக்கு எதிராக இருக்காங்க அப்படின்னு ஒரு
ஆமாம், இல்லை திரட்டுவாங்கள்ல. உங்களுக்கு வந்து இந்த மண்ணுக்கான உரிமைன்னு ஒன்று இருக்குல்ல. ஒவ்வொரு இந்தியாவில் பல்வேறு தேசிய இனங்கள் இருக்குது, பல மொழிவாரி தேசிய இனங்கள் இருக்குது. ஒவ்வொரு தேசிய இனத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்குது தானே. நீங்கள் வந்து ஏதோ ஒரு மொழியை கொண்டு வந்து எங்கள் மண்ணில் வந்து திணிப்பீங்க, இங்கே இருக்கிற நாங்கள் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோமா? இந்த மண் எப்போவுமே ஒரு சிறப்பு வாய்ந்த மண் தான். மொழிக்காக உயிர் விட்ட வீரர்கள் நிறைந்த மண் இது. அப்போ அவங்க வந்து தங்களுடைய மண்ணுக்காகவும் மொழிக்காகவும் பேசக்கூடிய தலைமுறை கொண்ட பிள்ளைகள் இருக்க தானே செய்வாங்க. அவங்க கேள்வி எழுப்ப தானே செய்வாங்க. உங்களுடைய திட்டம் நல்ல திட்டமாக இருந்தால் ஆதரிச்சுட்டு போகிறது. நீங்கள் மலையை குடைகிறதுல ஆரம்பிச்சு எல்லா இயற்கை வளங்களை சுரண்டுறதுக்காக நீங்கள் திட்டம் கொண்டு வந்தீங்கன்னா எதிர்க்க தான் செய்வாங்க. நம் தமிழர் கட்சியுடைய அடிப்படையே வந்து என்ன, இவங்க சின்னத்தை பறிச்சது நோக்கம் என்ன? அவங்க மண் சார்ந்து மொழி சார்ந்து அரசியல் பேசுகிறாங்க, விவசாயம் சார்ந்து பேசுகிறாங்க, இயற்கை சார்ந்து பேசுகிறாங்க அப்படிங்கிற சின்னம் தான் அது கரெக்டாக பொருத்தமான விவசாய சின்னம் இருந்துச்சு. இந்த விவசாய சின்னத்தால் தான் இவனை செவிக்கானுவேன் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு வந்துச்சு. சரி, சின்னத்தை பிடிங்கி பார்ப்போம். அப்போ வந்து இவங்களோட வாக்கு வங்கி குறைஞ்சுன்னு பார்த்தாங்க. அவங்க மைக்கை வச்சு மைக்கையும் ஊர் ஊராக கொண்டு போய் ஜெயிச்சிட்டாங்க. அப்போது நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் எந்த சின்னத்தை கொடுத்தாலும் அவனை ஜெயிப்பானுங்க. அந்த படத்தில் சொல்லுவாங்களே, எந்த பாலை போட்டாலும் அடிக்கிறான்டா அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு எந்த சின்னம் கொடுத்தாலும் அவர்கள் ஜெயிப்பாங்க. ஏன்னா அந்த கருத்தியல் வந்து மண்டைக்குள்ளே மூளையில் பலமாக திணிக்கப்பட்டுடுச்சு. SEEMAN கடந்த ஒரு 15 ஆண்டுகளாக பேசின அரசியல் வந்து அடுத்த தலைமுறைகிட்ட போய் சேர்ந்துடுச்சு. அப்போ நீங்கள் உங்களால் வந்து சின்னத்தை வச்சுலாம் வந்து அந்த கட்சியை வந்து மறைச்சிட முடியாது. அது பூசணிக்காயை சோத்துக்கு மறைக்கிறதுக்கு சமமானது.
BJP காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் வீரப்பன் அவர்களை பேசுறாங்க, பிரபாகரன் அவர்களை பேசுறாங்க, தமிழரசன் அவர்களை பேசுறாங்க. இந்த மாதிரியான ஆட்களை வந்து உங்க முன்னிறுத்துறாங்க, இளைஞர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இவர்கள்லாம் இந்திய ஒன்றியத்துக்கு எதிராக இருந்தவங்க அப்படி சொல்றாங்க.
இந்திய ஒன்றியம்ங்கிறதே வந்து பல்வேறு தேசிய இனங்களால் கட்டமைக்கப்பட்டது தானே. அது ஒரு அந்த காலகட்டத்தில் வெள்ளைக்காரனால் உருவாக்கப்பட்ட ஒரு தேசிய இனம் தான். அது இல்லாமல் நாம் தமிழர் கட்சி இந்திய ஒன்றியத்தை வந்து அவங்க நேரடியாக ஏதோ எதிர்த்த மாதிரி தெரியல. ஏன்னா நீங்கள் வந்து தேர்தல் கட்சியாக வந்து பதிவு பண்ணிட்டீங்கனாலே இந்திய ஒன்றியத்தையே அதோடைய சட்டத்திட்டங்களுக்கு உள்ளாகி தான் வர்றீங்க. நீங்கள் ஒரு இயக்கம் நடத்துகிறாங்க அப்படிங்கிறது வேற. ஆனால் நீங்கள் ஒரு தேர்தல் கட்சியாக வரும்போது நீங்கள் அதோடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் வர்றீங்க.
சமீபத்தில் NIA சோதனையெல்லாம் போனாங்க.
ஆமாம், அப்போ அவங்கள மிரட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே நடக்க தான் செய்யுது. இவங்களுடைய என்ன சிக்கல்னா, இப்போ ஒரு ஆயுத போராட்டம் அப்படின்னு ஒரு போராட்டத்தை ஒருத்தவங்க எடுக்கிறாங்க. ஆயுதம் வழியில் தீர்வு அப்படின்னா எளிதாக முடக்கிடலாம். ஆனால் வந்து கருத்தியல் ரீதியான தீர்வு அப்படிங்கும்போது இவங்களால் எதை எப்படி டீல் பண்ணுறதுன்னு தெரில. இப்போ வந்து எண்ணம் தான் எப்போவுமே வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. உலகம் முழுக்க நீங்கள் வந்து கருத்தியல் வார், கருத்தியல் யுத்தத்துக்கான இதுதான் போர் தான் வந்து ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. ஒருத்தனை வீழ்த்தணும்னா அதுக்கு முன்னாடி அவனுக்கு எதிரான ஒரு கருத்தியலை உருவாக்கணும். அப்போ அந்த மாதிரியான ஒரு கருத்தியலை இவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அவங்க விதைக்கிறாங்க. அவங்க கருத்தியலை தமிழர்கள்ட்ட வந்து தமிழர்கள் ஒரு தேசிய இனம், அந்த தேசிய இனத்துக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது, நம்ம மொழி வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறதுல அடுத்த தலைமுறைக்கு சொல்கிறாங்க. இது வரைக்கும் திராவிட இயக்கங்கள் அப்படி சொன்னது கிடையாது. அவங்க பேசுவாங்க, மேடைகளில் பேசுவாங்க, நம்மளை விட சிறப்பாக பேசுவாங்க. பச்சை தமிழர்களை விட மிகச்சிறப்பாக லகர உச்சரிப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக பேசுவாங்க. எனக்கு இந்த லகர உச்சரிப்புலாம் வராது, நான் சாதாரணமாக தான் பேசுவேன். நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு தான் பேசுவேன். ஆனால் அவன் வந்து பேசும்போது கூட தெளிவாக உச்சரித்து பேசுவாங்க. அப்படி வந்து ஒரு உங்களுடைய மொழியை வேறு ஒருத்தன் உங்கள் மொழியை சாராத ஒருத்தர் வந்து ரொம்ப சிறப்பாக பேசுகிறான்னா உங்களை ஆள போகிறான்னு அர்த்தம். அதுதான் இப்போ திராவிட இயக்கங்கள் தமிழ்நாட்டில் நடந்தது.
இதனுடைய தொடர்ச்சி தான் வந்து அந்த மண், அதாவது ஒரு மண் அந்த மண்ணை சாராதவர்களால் ஆளப்படும் போது அந்த மண்ணுக்கு உரிமை உள்ளவன் வந்து திடீர்னு அவன் கேள்வி எழுப்பி அலர்ட் ஆகி அவன் வந்து கேள்வி கேட்குறான்னு இவங்களுக்கு ஒரு பதட்டம் வருது. அதான் வந்து பல்வேறு காரணிகளை கொண்டு அதை முடக்கணும்னு ஆசை.
இவங்க வந்து குடி அரசியல், சாதி அரசியல் பேசுறாங்க. அதே மாதிரி கடவுளை கையில் எடுக்கிறாங்க. BJP என்ன அரசியல் எடுக்கிறதோ அதே எடுக்கிறாங்க.
BJP எடுக்கிற அரசியல் இல்லை,
BJP யோட பி டீம் அப்படிங்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்குல்ல.
BJP எடுக்கிற அரசியல் இல்லை. நாம் தமிழர் கட்சி முப்பாட்டன் முருகன் அப்படின்னு வேலை தூக்குன பிறகு தான் BJP யே வேலை தூக்கிச்சு, திமுக தூக்கிச்சு. இது நாள் வரைக்கும் இல்லை, திமுக காரங்க வந்து கோயில் இதை பற்றிலாம் பண்ணதே கிடையாது. இவங்க வந்து முப்பாட்டன் முருகன் அப்படின்னு SEEMAN வந்து வேலை தூக்கிட்டு அவங்க அதை முன்னெடுத்த உடனே அதனால இவங்க பார்த்தாங்க, என்னடா இப்படி திரள்றாங்க அப்படின்ட்டு. இவ்வளோ நாள் நம்மகிட்ட என்ன சொல்றதுன்னா, தமிழன்ட்ட கோயிலுக்கு போகாதங்கிறது. கோயிலே உன் பாட்டன் கட்டினது, உங்கள் முன்னோர்கள் கட்டினது, கோயிலை கட்டினா உன் சொந்தக்காரன் சொக்காரன் உன் மன்னன் தாண்டா அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா கோயில் உங்களுக்கு சொந்தமானதாக இருந்திருக்கும். கோயிலுக்குள்ளே ஏதோ ஒரு நாகம் வந்து உட்காந்துருக்குங்கிறதுக்காக கோயிலுக்குள்ளே நீ போகாதன்னு சொல்றது எப்படி? நாகத்தை அடித்து வெளியே தூக்கி போட்டு நீ வெளியே உட்காருன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் இவங்கெல்லாம் இந்த திருட்டு கூட்டம் என்ன பண்ணுதுன்னா, நீ கோயிலுக்கு போகாதங்கிறது. கோயில் உன்னுடைய சொத்து, நீங்கள் என்ன பேசியிருக்கணும், இது உன் சொத்து, நீ உன் உள்ளே போய் உட்காரு, உன் ஜாமி, நீ கும்பிடு, உன் மொழியில கும்பிடு. இப்போ நாம் தமிழர் வந்த பிறகு இது வரைக்கும் தஞ்சாவூர் கோயிலில் பெரிய கோயிலில் வந்து சமஸ்கிருதம் மட்டும் தான் ஒழிச்சிக்கிட்டு இருந்துச்சு. இவங்க பெ MANIYARASAN உள்ளிட்ட தமிழ் தேசிய இயக்கங்கள்லாம் வந்து அதை முன்னெடுத்த தெய்வத்தமிழ் பேரவை இவங்க எல்லாரும் சேர்ந்து கோயிலில் தமிழ் ஒழிக்கணும்னு பேசினோடனே இன்றைக்கி வந்து கோவிலில் தமிழும் அர்ச்சனை செய்வோம். அது முதல்ல இழிவானது, அது வேற விஷயம். தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறதே அயோக்கியத்தனமானது. இங்கு சமஸ்கிருதத்தில் அர்ச்சனையும் செய்யப்படும் அப்படின்னு சொன்னால் அது சரி. ஆனால் இது ஒரு நல்ல முயற்சி தான். இந்த அளவுக்கு இவங்களை கொண்டு வந்தது, இந்த நாடக நடிகை கூட்டத்தை கொண்டு வந்ததே வந்து தமிழர்கள் கிடைத்த வெற்றி தான். அப்போ இப்போ தமிழர்கள் வந்து கோயிலுக்குள்ளே போகணும், எங்கள் சிவன் ஏன் முருகன் அப்படின்னு சொன்ன உடனே வருதில்ல, உள்ளே வருதில்ல, தமிழ் வந்துடுச்சுல. இப்போ எப்படி வந்துச்சு தமிழ்?
இருந்தாலும் BJP அரசியல் இல்லைன்னு சொன்னாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணிக்கு போற வாக்குகள் வந்து இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கக்கூடிய ஒரு நிலை இல்லை தானே சார் இந்த மாதிரி.
நாலு அதுக்கு தான் இவங்க வந்து ஒரு கேப்ஷன் வச்சிருக்காங்கல்ல, பாசிச பாஜக பூந்துரும் பூந்துரும் சொல்றது என்னதுக்கு? இங்கே இருக்கிற இந்த நான் அவர்களை சிறுபான்மைன்னு சொல்ல மாட்டேன். இங்கே இருக்கிற அவனுடைய வழிபாடு அது, அவ்வளோதான். அவன் சிறுபான்மை கிடையாது. இந்த மண்ணை தமிழை தாய்மொழியாக கொண்ட இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்த மண்ணின் பூர்வீக தமிழர்கள் தான். அவர்கள் வந்து அவர்கள் வழிபாட்டின் முறையில் அவனுக்கு வேற ஒரு சாமி பிடிச்சிருக்கு, கும்பிடுறான், அவ்வளோதான். நாளைக்கு அந்த சாமி பிடிக்கலாம், வேற எந்த சாமிக்கு வந்துட போகிறான், அவ்வளோதான். அப்போ வந்து அவர்கள்ட்ட ஒரு அச்சத்தை உருவாக்கணும், BJP வந்துடும் BJP வந்துருன்ட்டு. BJP கூட ரகசிய டீலிங்கில் இருக்கிறதே நீங்கள் தான். BJP என்ன எதிர்த்தீங்க? நீங்கள் அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி கோபேக் MODI பலூன் பறந்தது என்ன, என்னென்ன கூத்தெல்லாம் பண்ணீங்க? ஐயே அப்பா வாசல்ல நின்று கோஷம் போட்டது என்ன, கருப்பு பலூனை பறக்க விட்டது என்ன, என்ன குதியாட்டம் போட்டீங்க? இன்னைக்கு இப்போ அதிகாரம் கிடைச்ச உடனே MODI வர்றாருன்னு வெள்ளை கொடை பிடிச்சிட்டு வெள்ளை கொடை வேந்தேன்ட்டு போய் நின்னீங்கல்ல, ஏன் நின்னீங்க? இப்படியே பறக்க விட வேண்டியதானே சார். அதிகாரம் தானே, நீங்கள் முதல்வர் ஸ்டாலின் தானே முதல்வர், கட்சிக்கார முதல்வர் கிடையாதுல்ல. கட்சிக்கார அதே கோபேக் MODI போட வேண்டியதானே, ஏன் போடலை?
அப்போ உங்களுக்கு அதிகாரம் தேவைன்னா பாசிச பாஜகவை எதிர்ப்பீர்கள், நடிப்பீங்க. அதிகாரம் கிடைச்சோன்னா ஓகே ஆஃப்லைன் மொழிக்கு போயிட்டீங்க. அப்போ இதுதான் நாடகம், நடிப்பே வெளிய நாம் தமிழர் செய்கிறதில்ல. நாம் தமிழர் அப்பவும் BJP எதிர்க்கத்தான் செஞ்சுச்சு, இப்பவும் எதிர்த்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் இவ்வளோ வாக்குகள் இதுக்கு நடுவில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக திமுகவுடைய 7-8 கட்சி கூட்டணிகளோட பெருந்த இதோட நடுவில் ஒரு கட்சி எந்த வகையிலும் வாக்காளர்கள் பணம் கொடுக்காம, கூட்டத்துக்கு கோட்டரும் பிரியாணியும் கூட்டி கூட்டம் திரட்டாமல் அவர்கள் இவ்வளோ வாக்குகளை பெற முடியும்னா அவர்கள் மேற்கொண்டு அதிகாரத்தை நோக்கி நகர்கிறார்கள் அப்படிங்கிறதான் சாட்சி.
இல்லை, இந்த வாக்குகள் வந்து குறையும், இது வந்து அதிகரிக்காது, தமிழ் தேசிய வாக்குகள் இல்லை, தமிழ் தேசியமே இல்லை நாம் தமிழ் கட்சி பேசுறது அப்படின்னு தோழர் தியாகம் அவர்கள் பேசினாங்க. இவர்கள் வந்து பிரிவினைவாதம் பேசுறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை வந்து தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய பெரியாரா இருக்கட்டும், கருணாநிதி அவர்களாகட்டும், ஸ்டாலின் அவர்கள் எல்லாரையுமே வந்து இவங்க தெலுங்கர்கள் அப்படின்னு பிரிவினைவாதம் பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு. தோழர் தியாகம் அவர்கள் என்ன சொல்றாங்க, இது தமிழ் தேசியமே இல்லைன்னு அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
தமிழ் தேசியம்னா வேறு என்னவா இருக்கும்? தமிழர்கள் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களுடைய உரிமை சார்ந்த விஷயங்களை பேசுகிறது தமிழர்கள். பிறமொழியினருடைய உரிமைகளுக்காக அவர்களுக்கு தேவையான ஒரு உரிமை என்ன உண்டோ, அவர்கள் மொழி சார்ந்த கல்வியை கற்கிறது, அவர்களுடைய அடிப்படை தேவைகள் என்ன உண்டோ அது அவர்கள் மொழி சார்ந்த உரிமையை கேட்டு வாங்குறதுல என்ன தவறு இருக்குது? இல்லை எப்படி இது தமிழ் தேசியம் இல்லாமல் ஆகப்படும்? தோழர் தியாகு வந்து நல்ல மனிதர் தான். ஆனால் வந்து அவர் இப்போ இவ்வளோ நாள் பேசினா அவர் தமிழ் தேசிய இயக்கத்தை கட்டி அமைச்சு என்ன செஞ்சார்? அவர் அரங்க கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருந்தீங்க. உங்களால் வந்து என்ன உங்களோட நீங்கள் பேசின தமிழ் தேசிய கருத்தியெல்லாம் எத்தனை பேர்கிட்ட கொண்டு போக முடிஞ்சு? 100 பேர். திரும்ப திரும்ப 10 கூட்டம் நடக்கும், 10 கூட்டம் அரங்க கூட்டம், சுற்றி சுற்றி அதே தான் நடக்கும். அதே 100 பேரில் தான் வருவானுங்க, 100 பேர் தான் வந்து உட்காந்துருப்பான். இதைத்தானே நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. அரங்க கூட்டத்தில் அடைபட்டு கிடந்த தமிழ் தேசிய கருத்தியலை பொதுத்தளத்துக்கு கொண்டு வந்தவர் SEEMAN தான். அது முதல்ல வந்து எடுத்த உடனே வந்து ஒருத்தன் 100 அடியிலேருந்து குதிக்க முடியுமா? முதல்ல வந்து கருத்தியலை முதல்ல வந்து இது நாள் வரைக்கும் திராவிட கருத்தியல் பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல, திராவிட கருத்தியலை தகர்த்து இன்னைக்கு வந்து தமிழர் தமிழ் தேசியம்ங்கிற கருத்தியல் பொதுத்தளத்துக்கு வந்துட்டுல, அது அப்போ SEEMAN உடைய வெற்றி தானே. நீங்கள் வந்து எடுத்த உடனே டுப்பிக்கோ டுப்பிக்கோன்னு சுட்டுக்கிட்டு அதனால போய் சேர்ந்துடணும். இவங்களுக்கு எல்லாம் என்னென்னா அதிகாரத்தை பிடிச்சிடக்கூடாது. தமிழங்கிட்ட வந்து என்ன சொல்லியிருந்தா தேர்தல் பாதை திருடர் பாதைங்கிறது, இவங்கெல்லாம் போய் அதிகாரத்தில் உட்காந்துக்கிட்டது.
BJP எதிர்க்கிறது தான் இந்த தேர்தல். இந்த தேர்தலை ஏன் போட்டியிட்டீங்க? BJP எதிர்க்கணும்னா நீங்க வந்து BJP க்கு எதிராக யார் வெற்றி பெறுவாங்களோ அவங்க பக்கம் நின்றுக்கணும்னு சொல்றாங்க.
அப்படி அப்போ எதுக்கு கட்சி நடத்தணும் தனியாக? ஏன் வந்து எல்லாருமே ஒவ்வொருத்தரும் கட்சி நடத்தணும்? எல்லாருமே வந்து மொத்தமாக திமுக போய் சேர்ந்துட வேண்டியது தானே. இவருக்கு எதுவும் இந்த திட்டம் இருக்கா தோழருக்கு என்னன்னு தெரியல, அந்த அறிவாலயத்தில் போய் செட்டில் ஆகிற திட்டம் எது இருக்கான்னு தெரியல. மொத்தமாக போய் எதுக்கு தனித்தனியாக ஒவ்வொருத்தரும் கட்சி நடத்திக்கிட்டோம்னு. இப்போ திமுக கூட்டணியில் 7-8 கட்சிகள் இருக்குது. விசிகாவை கலைச்சிட்டு இப்போ அவங்க ஏற்கனவே அவங்க வந்து திமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இப்போ அவங்க கட்சியை கலைச்சிட்டு போய் சேர்ந்துடலாம்ல. மற்ற கூட்டணி கட்சிகள் காங்கிரஸை கலைச்சிட்டு சேர்ந்துடலாம், எல்லாருமே வந்து திமுகவில் சேர்ந்துடலாம். இல்லை மொத்த திமுகவையும் கலைச்சிட்டு காங்கிரஸ் கூட சேர்ந்துடலாமே. நமக்கு BJP எதிர்க்கிற திட்டம் எதுக்கு தனித்தனியாக கட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க? ஒவ்வொரு கட்சிக்கும் தனித்தனி கொள்கைகள் இருக்கும், பார்வைகள் இருக்கும். தேர்தலில் போட்டியிடுறது அவனுடைய செல்வாக்கை காட்டுறது, அவனுடைய மக்களிடம் அவன் பெற்றிருக்க நம்பிக்கையை காட்டுறதுக்கான சாட்சி. அதுக்காக அவங்க வந்து இவங்கெல்லாம் BJP வரக்கூடாதுன்னா இப்போ 40 எம்பிக்கள் போன தடவை 40 கொடுத்தாங்க, இந்த தடவை 40 கொடுத்துருக்காங்க. என்ன சாதிக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
சாதிக்க வேண்டியது என்ன?
இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து வாக்குகளை பிரிக்கிறாங்க, இவங்க வந்து வெற்றியை நோக்கி பயணிக்க ஒரு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் தேசிய கூட்டணின்னு ஒன்று அமைக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ வேல்முருகன் அவர்கள் பேசினாங்க, SEEMAN அவர்களோட 2026 கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதிகாரத்தை நோக்கி இந்த தமிழ் தேசிய கருத்தியல் வந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்லை, வாய்ப்பு இருக்குது. 2026 இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் வச்சு நம்ம முடிவு பண்ண முடியாது. 2026 தேர்தல் வந்து நிச்சயமாக வந்து திமுக கூட்டணி கலகலக்கும் எழுதி வச்சுக்காங்க. திமுக கூட்டணியில் இருக்க இத்தனை குரூப்புகளும் வந்து ஒன்றிணை இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி அதிமுகவுமே அப்படிதான். நிறைய கூட்டணி மாற்றங்கள் நடக்க போகுது. VIJAY உடைய வரவு இருக்குது. நாம் தமிழருடைய இந்த பெரும் வாக்கு செல்வாக்கு பெரிய லெவலில் ரோல் வகிக்கும். அப்போ ஒரு வகையான கூட்டணி நிலவரங்கள் மாற்றம் வரும். அப்படி ஒரு சூழலில் தமிழர் கருத்தியல் சார்ந்து தமிழர்களுடைய அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சால் அது வந்து சாத்தியமாகிறதுக்கான சூழல் இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
VIJAY அவர்களோட அரசியல் சொன்னீங்க, 2026 தேர்தலில் போட்டியிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சி தலைமை SEEMAN அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, VIJAY அவர்களோட கூட்டணி வைக்கிற வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சி VIJAY அவர்களோட கூட்டணி வைத்தால் தான் வெற்றி வாய்ப்புகள் இருக்கா இல்லை தனி?
அப்படி இல்லை. அதாவது என்னென்னா, இப்போ இந்த தேர்தலில் திமுகவுக்குன்னு ஒரு 20% வாக்குகள் இருக்குன்னு வைங்களேன். ஒரு 24 மொத்த எல்லாம் சேர்த்து அப்படி வருது. இப்போ தனித்து பெருவாரியான வாக்கு வங்கிகளை கொண்ட திமுக ஏன் தனித்து போட்டியிடல? ஏன் வந்து எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு போட்டியிடுறாங்க? அதிகாரத்தை கைப்பற்றணும், வெற்றி அடையணும் அப்படிங்கிறது.
வெற்றி நோக்கம்.
அது வந்து ஏன் தமிழர்களுக்கு பொருந்தக்கூடாது? தமிழர்களுக்கு அப்படி ஒரு வெற்றியை சாத்தியமாகிறதுக்கு அவங்க ஒரு அணி சேர்க்கை நடக்கணும் தானே, நடக்க தானே செய்யணும். இப்போ நாம் தமிழர் தனித்தே போட்டியிடுறாங்கன்னு ஒவ்வொரு தேர்தலையும் அவங்க, நீங்கள் கடந்த எல்லா தேர்தலையும் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வளர்ச்சி படிப்படியாக கூடிக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு 8க்கு மேலே வந்துட்டாங்க, அங்கீகாரம் பெற்றாங்க. அப்போ இன்னும் அவங்க தனித்து போட்டிட்டாங்கன்னா இன்னும் வாக்கு வங்கி கூட தான் செய்யும். ஆனால் அதனுடைய இறுதி வெற்றியை அடைகிறதுக்கான நாட்கள் வந்து நீண்ட நாட்கள் ஆகும். அப்போ அதை வந்து அது வந்து ஒரு படிப்படியான பயணம் தானே வெளியே, உங்களுக்கு அதிகாரத்தில் இருக்கிற எதிரியை உடனடியாக அப்புறப்படுத்தணும்னா சில காய் நகர்த்தல்கள் அவசியம். அப்போ அந்த காய் நகர்த்தல் வந்து VIJAY ஓ இல்லை VIJAYங்கிறத விடுங்க, மற்ற தமிழ் தேசிய அமைப்புகள் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு ஒரு பெருவாரியான எதிரியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கலாம் தானே. தேர்தல் அரசியலுங்கிறது சில விட்டு கொடுப்புகளும் சில அணுகல்களும் கொண்ட ஒரு இதுதான். அப்படிங்கும்போது அதை நகர்த்துறது நல்ல விஷயம் தான் நினைக்கிறேன்.
சரிங்க சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்க மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.